வணக்கம் உறவுகளே, நம்மளோட என மீன், அதாவது வழுக்கு அடை மீன் குஞ்சு, ரொம்ப அருமையான மீன். நாம் கெட்டு போச்சு, இருந்தாலும் குழம்புக்கு பயன்படுத்த முடியாட்டாலும் நாம் இதை கீறி காய காய போட்டு கருவாடுக்கு பயன்படுத்தலாம். அருமையான மீன் இது. நாம் இதை ஏற்கனவே கீறிட்டேன். நாம் இதை ஒரு டெமோ காட்டுறதுக்காக தான் இப்படி வச்சுருக்கேன். நாம் இதை எப்படி கீறணும்னா, இந்த சதைப்பகுதியை கொஞ்சமாக எழுப்பி, நான் ஆல்ரெடி கீறிட்டேன், டெமோ காட்டுறதுக்காக தான் சதைப்பகுதியை அப்படியே கீறி மலர்த்திட்டு அப்புறமா தலைப்பகுதியை மாறி இந்த பக்கம் வச்சு தலைப்பகுதியை வெட்டி கீறி அருமையாக மலர்த்தி வச்சிட்டேன். நாம் இந்த இதில் எல்லாம் உப்பு பிடிக்கிறதுக்காக ஒன்று ரெண்டு கோடு போட்டிருக்கோம். இந்த பக்கம் ஒரு கோடு போட்டிருக்கோம், இந்த பக்கம் ஒரு கோடு போட்டிருக்கோம். அது மாதிரி இந்த முள் பகுதியிலையும் கோடு போட்டிருக்கோம். நம்ம அருமையாக உப்பு பிடிச்சி இது காயறதுக்காக தான் இந்த கோடுகள். இந்த மீன் ரொம்ப நெய்யாக இருக்குது. இது கருவாடானா இன்னும் ரொம்ப சுவையாக இருக்கும். சின்னதாக கெட்டு போன மீன்களெல்லாம் கருவாடுக்கு நல்ல ஏற்ற மீன்கள் தான். நாம் அதை கருவாடு பண்ணாலே போதும், ரொம்ப அருமையாக சுவையாக இருக்கும். கருவாடு வந்து எல்லாத்துக்குமே குழம்பு வைக்கிறதுக்கு, நாம் சுட்டு சாப்பிடணும்னா சுட்டி, பொரித்து சாப்பிடணும்னா பொரித்து, எல்லாத்துக்குமே ஏற்ற மீன் தான் கருவாடு. எல்லா கருவாடுமே நல்ல சுவையான சுவையாக தான் இருக்கும். அதுலேயும் விசேஷமாக இந்த நெய் உள்ள மீன்களோட கருவாடு இன்னும் ரொம்ப சுவையாக இருக்கும். ஓகே உறவுகளை, நாம் இதை உப்பு போட்டு காய வச்சிடலாம். காய வச்சு காஞ்ச அப்புறம் பூச்சையோ நாயோ எதுவும் வந்து சாப்பிடாம இருந்தால் காஞ்ச அப்புறம் நாம் இதை மறுபடி எப்படி இருக்குன்னு உள்ள காணொளி பதிவு பண்ணி நான் இதுக்கப்புறமாவே இதையும் அதையும் சேர்த்து டவுன்லோட் அப்லோட் பண்ணுதேன் உறவுகளை. ஓகே உறவுகளே, பாய்.